சாலையோர நாவல் மரங்கள் சிறுகதை. எப்போதுமே அந்த மார்க்கெட்டின் திருப்பத்தில் உள்ள பெட்டிக்கடை வாசலில் கோல்டு ஃப்ரேம் போட்டு கண்ணாடி அணிந்து வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி தோளில் தேங்காய்ப்பூ துண்டு மேலே போட்டபடி காலை ஏழு மணிக்கெல்லாம் வந்து அமர்ந்து விடுவார் பெருமாள். பெருமாள் வந்ததும் அவரை பார்த்த உடனேயே கடை உள்ளே இருக்கும் சையதுபாய் ஒரு ஸ்டூலை எடுத்து தனக்கு போட்டுக்கொண்டு தான் அதுவரையில் அமர்ந்திருந்த பிளாஸ்டிக் சேரை அவருக்கு வெளியே வந்து போடுவார். சையதுபாய் கடையில் தினசரி பேப்பர்களும் வார இதழ்களும் மாத இதழ்களும் அழகாக அதற்கென பிரத்யேகமாக அடிக்கப்பட்ட கம்பிகளில் பார்ப்போரை கவரும் வண்ணம் மாட்டியிருப்பார். பெருமாள் அந்த காலம் தொட்டே தினமணி மட்டும் படிக்கும் பழக்கம் உள்ளவர். மிக முக்கியமான செய்திகள் என்று கருதப்படுகின்ற மற்ற பத்திரிகைகள் தலையங்கம் எழுதுகின்ற செய்திகளையெல்லாம் எங்காவது ஒரு பெட்டி செய்தியாக இரண்டாவது மூன்றாவது பக்கங்களில் இடம்பெறுவது தினமணியின் வழக்கம். பெரும்பாலும் இந்திய அளவிலான மிக முக்கியமான செய்திகள் மட்டுமே தினமணி தலைப்பாக இருக்கும் என்பது பெருமாள் மற்றும் சையதுபாய் அவர்களின் கருத்து. பெருமாள் முன்னாள் கம்யூனிஸ்டுக்காரர். பொதுப்பணிகள் செய்து தனது சொத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து இப்போது மனைவியாலும் தனது இரண்டு மகன்களாலும் ஒரு மகளாலும் சற்றேறக்குறைய செல்லா காசு என்றும் வேஸ்ட் லக்கேஜ் என்றும் மிக மோசமாக விமர்சனம் செய்யப்பட்டு அதன் காரணமாக வீட்டில் வெளியே தாழ்வாரத்தில் ஒரு சிறிய அடுப்பை தயார் செய்து தனி சமையல் என்ற அளவுக்கு வந்துவிட்டவர் இந்த ஊருக்கு உழைத்து நல்ல பெயர் பெற்ற பெருமாள் அவர்கள். தனது சொத்துக்களை மகன்கள் படிப்புக்காக அடகு வைத்தவர் பின்பு அதை மீட்காமலேயே விட்டுவிட்டார். அதற்கு காரணம், அதே கிராமத்தில் தனது பால்ய நண்பன் ஒருவன் மிகவும் வறுமையில் வாடியதால் அவனது மகனை படிக்க வைக்க இவர்தான் தனது சொத்துக்களின் பேரில் பணம் வாங்கி நண்பனுக்கு கொடுத்தார். நண்பன் திடீரென நோய்வாய்ப்பட்டு இறந்து போய்விட முன்னின்று அனைத்து செலவுகளையும் செய்தவர் இந்த பெருமாள். பிறகு நண்பனது மகன்கள் படிப்பதற்கும் படித்து முடித்து வேலையில் சேரும் வரை உதவிகள் தயங்காமல் செய்தார் பெருமாள். நண்பனின் பையன்களை கவனித்த அவரால் தனது பையன்களை சரிவர கவனிக்கவில்லை என்று அவருக்கு மிகவும் அவப்பெயர் வீட்டில் கிடைத்தது. ஆனால் உண்மை அதுவல்ல. அவருக்கு தனது மகன்களுக்கு இணையாக தான் தனது நண்பனின் மகன்களையும் நடத்த வேண்டும் என்று நினைத்தார். அதை செய்தார். இது அனைத்துமே சையதுபாய் அவர்களுக்கு நன்கு தெரியும். அதன் பிறகு நண்பனின் மகன்கள் வேலைக்கு சென்று தனது வீட்டை அடமானம் வைத்ததில் சிறிய அளவு பணம் கொடுத்து அவற்றை மீட்ட பிறகு ஊர் பள்ளிக்கூட கட்டிடம் மிக மோசமான நிலையில் சிதிலமடைந்து இருந்ததாக ஊர் கூட்டத்தில் பேச பெரும்பங்கு பணத்தை தானே தருவதாக கூறி மேலும் தனது சொத்துக்களை அடமானம் வைத்தவர்தான் இந்த பெருமாள் அவர்கள். வீட்டில் ஏச்சுக்களும் பேச்சுகளும் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. அவற்றையெல்லாம் பெருமாள் ஒருபோதும் கவலைப்பட்டவராகவும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சையதுபாய்க்கு அவரது பெட்டிக்கடை வைப்பதற்கு முன் பணம் கொடுத்து உதவியவரும் இதே பெருமாள்தான். திடீரென்று அதாவது அவரை பார்க்க உதவி கேட்டு வந்து விடுவார்கள். உடனே அவர் என்ன வேலைக்கு யாரை பிடிக்க வேண்டும் என்று நன்கு தெரியும். வாரக்கணக்கில் அலைந்தாவது அந்த வேலையை முடிக்காமல் விடமாட்டார். தாலுகா ஆபீஸ் சென்று யாருக்காவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்குவதற்கு உதவி செய்வார். நிலப்பட்டா, சிட்டா அடங்கல் என்று யாருக்காவது எதற்காவது அலைந்து கொண்டே இருப்பார். அதற்காக அவரே செலவு செய்து வேலையை முடித்து கொடுப்பார். காலையில் டிஃபன் வாங்கி கொடுப்பதிலாகட்டும், அதைத் தொடர்ந்து பதினோரு மணி அளவில் காஃபி டீ வாங்கி தருவதிலாகட்டும், சிறிது நேரம் கடந்தால் மதிய உணவு வாங்கி தருவதாகட்டும், எல்லா செலவையும் பெருமாளே ஏற்றுக்கொள்வார். எதற்காக இப்படி என்று தெரியாது. பிறர் வேலைக்காக அவர் செலவு செய்வார். வருபவர்களை வேலை செய்ய செலவு செய்ய விடமாட்டார். இவர் சென்றாலே போதும், தாலுகா ஆபீஸில் உள்ள பியூன் முதல் ஆர்ஐ என்கிற ரெவென்யூ இன்ஸ்பெக்டரை தொடர்ந்து தாசில்தார் வரை, ஏன் சில சமயம் கலெக்டர் வரை கூட மனு கொடுக்கும் அளவிற்கு சிபாரிசை ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார். அதற்காகத்தான் ஊர் பொது வேலையில் தொடங்கி தனிப்பட்ட வேலை வரை பெருமாளை தேடி வந்த வண்ணம் இருப்பார்கள். அதனால் அவருக்கென்ன பலன்? அவர் அதை பற்றி யாராவது கேட்டால் சிரித்து கொண்டே சென்று விடுவார். தனது மகனுக்காக ஒரு வேலை விஷயமாக மனைவி யாரிடமாவது சொல்லி வேலை வாங்கித்தர எவ்வளவோ மன்றாடி இருக்கிறார். அவன் வேலையை அவனே பார்த்து கொள்ளட்டும், என்னால் யாரிடமும் அவனுக்காக சிபாரிசு செய்ய முடியாது என்று கூறிவிடுவார். தன் வீட்டில் இருக்கும் மகனுக்காகவும் மகளுக்காகவும் ஒருபோதும் அவர் வெளியே சென்றதில்லை. ஆனால் பெருமாள் பெயரை பயன்படுத்தி கொண்டு மகனும் சரி மகளும் சரி நிறைய காரியங்களை சாதித்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் தானாக சென்று தன் பிள்ளைகளுக்காக எந்த உதவியும் அவர் இதுவரையில் கேட்டதில்லை. சாதாரணமாக அவரது குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பதற்காக கூட அவர் யாரிடமும் கைகட்டி நிற்கவில்லை. தனது மகள் வளர்ந்து பெரியவளான பிறகு சடங்குக்காகவும் அதைத் தொடர்ந்து திருமணத்திற்காகவும் கூட சமுதாய நலக்கூடங்களை தேடி அவர் அலைந்து சென்றதில்லை. ஆனால் அவர் பெயரை சொல்லாமலேயே காரியங்கள் தன்னால் நடந்துவிடும். அதுதான் அதிலிருந்துதான் பிரச்சனை வீட்டில் மெல்ல மெல்ல தலை தூக்க ஆரம்பித்தது. தனக்காக எதையும் செய்யாமல் பிறருக்காக ஓடி ஓடி உழைத்து எந்தவித பலனும் தனக்கு தன் வீட்டுக்கு கிடைக்கவில்லை என்கிற ஆத்திரம் வீட்டிலிருந்த அனைவருக்கும் அவர் மேல் படிப்படியாக அதிகரித்து கொண்டே வந்தது.
அவர் செய்யும் உதவிகள் மூலம் அவருக்கு எவ்வளவு தொகையாக பணம் வந்தாலும் கூட அதை அப்படியே வேறொரு காரியத்திற்காக கொடுத்து விடுவது அவரது வழக்கமாக இருந்தது. பிரச்சனை வேறொரு விதமாக விஸ்வரூபம் எடுத்தது. வேறொன்றும் இல்லை, தனது மூத்த மகன் கணேசுக்கு வேலை விஷயமாக, அதுவும் அரசாங்க பேருந்தில் நடத்துனர் வேலை விஷயமாக சில லட்ச ரூபாய் கொடுத்தால் வேலை கிடைக்கும் என்ற நிலை இருந்தது. பெருமாள் முற்றிலுமாக அதை மறுத்துவிட்டார். அரசாங்க வேலை என்றாலும் கூட லஞ்சம் இல்லாமல் அதை பெற வேண்டும் என்பது அவருடைய சித்தாந்தம். மனைவி, மகன், மகள் அனைவரும் அவரிடம் எவ்வளவோ கெஞ்சியும் மிஞ்சியும் கோபப்பட்டும் கூட பெருமாள் அசையவே இல்லை. ஒரே நேரத்தில் வீட்டில் உள்ள அனைவரும் அவரிடம் பேச்சை நிறுத்தி கொண்டனர். அதற்கு பதிலாக தனியார் நிறுவனத்தில் எத்தனையோ வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. எந்தவித முன்பணமும் இல்லாமல் தன்னுடைய திறமைக்கு ஏற்ப அந்த வேலை நிச்சயமாக கிடைக்கும் என்பது பெருமாள் நம்பிக்கை. அதை திட்டவட்டமாக நம்பினார். நம்பியதோடு அல்லாமல் அதை வீட்டில் உள்ளவர்களிடம் சொல்லியும் கூட யாரும் அவரது சொல்லை கேட்பதாக இல்லை. எத்தனையோ தனியார் பேருந்துகளில் ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் இவரது ஒரு சொல் மூலம் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார்கள். அவர் இருக்கும் அந்த கிராமத்தை சுற்றி இருக்கின்ற சிறு நகரங்களில் அவரது செல்வாக்கு மிக்க அதிகம். சர்க்கரை ஆலை முதல் மரவள்ளி கிழங்கு ஆலை வரை பெருமாளுக்கு தெரியாத முதலாளிகளே இல்லை என்று சொல்லலாம். எந்த ஒரு தொழிற்கூடமாகட்டும், தனியார் நிறுவனமாகட்டும், மில் போன்ற நிறுவனங்களாக கூட இருக்கட்டும், தொழிலாளிகளுக்கு பிரச்சனை என்று வந்துவிட்டால் இவரிடம் சொல்லாமலேயே அந்த செய்தி இவரது காதுக்கு வந்துவிட்டாலே போதும், அந்த இடத்தில் பெருமாள் உடனே ஆஜராகிவிடுவார். உடனடியாக சங்கத்தின் உறுப்பினர்களை வரவழைத்து கலந்து ஆலோசித்துவிட்டு ஒரு வார காலத்திற்குள்ளாகவே முதலாளியை சந்தித்து உரிய நடவடிக்கை எடுத்து சரியான ஒரு நிவாரணத்தை தொழிலாளிகளுக்கு நிச்சயம் வழங்கி விடுவார் பெருமாள் அவர்கள். இத்தனை இருந்தும் கூட அவருக்கு மரியாதை துளிகூட இல்லாமல் போய்விட்டது அவரது சொந்த வீட்டில். மகனுக்கு அரசாங்க பேருந்தில் நடத்துனர் உத்தியோகத்திற்கு லஞ்ச பணம் தர முடியாது என்று திட்டவட்டமாக பெருமாள் மறுத்ததின் விளைவு, அவரை வீட்டில் கண்டுகொள்ளவில்லை. அவருக்கு உணவளிப்பதற்காக கூட தயாராக இல்லை. இரண்டு மூன்று நாட்கள் துணிகள் துவைக்காமல் தேங்கி கிடந்தன. பெருமாள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படவில்லை. ஆனால் பெட்டிக்கடை சையதுபாய் அதை ஒருவாறு யூகித்து கொண்டார். வீட்டிலிருந்து பெருமாளுக்கு ஓரிரு நாட்கள் பாய் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தார். பெருமாள் அதை விரும்பவில்லை. சையதுபாய் அன்புடன் உபசரித்ததால் அதை வேண்டாம் என்று முதலில் மறுக்காமல் சாப்பிட்ட பெருமாள் அவர்கள் அடுத்தடுத்த நாட்களில் வேண்டாம் என்று தீர்க்கமாக சையதுபாயிடம் சொல்லிவிட்டார். சையதுபாய்க்கு பெருமாளை பற்றி நன்கு தெரியும். நிச்சயம் தாம் கொண்டு வருகின்ற உணவை அவர் சாப்பிட மாட்டார் என்று நினைத்தார். நல்லவேளை இரண்டு நாட்கள் அதை அன்புடன் ஏற்றுக்கொண்டு சாப்பிட்டார். அடுத்து மண்ணெண்ணெய் ஊற்றி எரியக்கூடிய ஒரு அடுப்பை பெருமாள் உடனடியாக வாங்கினார்.
தனக்கு தேவையான அரிசியை கடையிலிருந்து வாங்கினார். ஒரு ஊறுகாய் பொட்டலத்தை வாங்கி கொண்டார். அடுப்பை வீட்டுக்கு வெளியே இருக்கின்ற ஒரு ஓரமாக வைத்து அரிசி கஞ்சி தயாரித்தார். தேங்கி கிடந்த நான்கு நாட்கள் சட்டை வேட்டியை தானே துவைத்தார். இதற்கு முன்னரும் அவர் தனது சட்டை வேட்டிகளை மனைவி மகனை துவைப்பதற்கு பெரும்பாலும் அவர் அனுமதித்ததில்லை. அவர்கள் வலுக்கட்டாயமாக அவரது துணியை துவைத்தே கொடுத்தனர். அதனால் பெருமாளுக்கு துணி துவைப்பது என்பது, பிறகு சமைத்து சாப்பிடுவது என்பது பெரிய கடினமான காரியமாக படவில்லை. குளித்து முடித்து கஞ்சியை ஊறுகாய் தொட்டுக்கொண்டு குடித்துவிட்டு வழக்கம்போல தனது தோளில் தேங்காய்ப்பூ துண்டு போட்டுக்கொண்டு கண்ணாடியை எடுத்து மாட்டிக்கொண்டு கிளம்பினார் சையதுபாய் கடையை நோக்கி. சையதுபாய் கடையைச் சுற்றிலும் நிறைய நாவல் மரங்கள் ஓங்கி பறந்து படர்ந்து வளர்ந்த நிலையில் அடர்த்தியாகவும் நிழல் தரக்கூடியதாகவும் அமைந்திருந்தது. சையதுபாய் பெருமாளிடம் கேட்டார், இந்த மரங்கள் யார் வைத்ததாக இருக்கும்? எனக்கு நினைவில்லை, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டார். பெரும்பாலும் சாலையோர மரங்கள் வைத்தவர்களை விட பிறருக்குத்தான் பழங்களை அதிகமாக கொடுக்கும் என்று பெருமாள் சையதுபாய்க்கு சாலையோர நாவல் மரங்களை பற்றி விளக்கம் கொடுத்தார். சையதுபாய் சொன்னார், நடமாடும் சில நாவல் மரங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. பெருமாள் சையதுபாய் நோக்கி சிரித்து கொண்டே கும்பகோணம் வெற்றிலையில் சுண்ணாம்பை தடவி சிறு பாக்கை வைத்து மென்று கொண்டே பார்த்தார். ஐயா என்று குரல் கேட்க அங்கே ஒரு ஏழை தனது மகனை அழைத்து வந்து, ஐயா ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கணுங்க, கொஞ்சம் வாங்கி கொடுங்களேன் சாமி என்று கேட்க அந்த நாவல் மரம் எழுந்து கொண்டது. எல்லா சீசனிலும் இந்த நாவல் மரம் மட்டும் பலன் கொடுத்து கொண்டே இருக்கும்.